தப்புங்க. தயவு செய்து உங்களை கையா உங்க காலை நான் தொட்டு கும்பிடுறேன். நீங்க தயவு செய்து அப்படியெல்லாம் பண்ணாம.
நாகசக்தி தாயே, ஆத்தா, ஆத்தா, வந்துட்டியா ஆத்தா?
ஆத்தா, ஆத்தா, என்னாத்தா உனக்கு குறை வச்சு ஆத்தா?
ஆத்தா வந்துட்டியா? வந்துட்டியா?
என்னாத்தா சொல்லுங்கத்தா.
ஆத்தா, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருபவளே.
ஆத்தா ஆத்தா, நீ வந்து சாமிடா, காலுக்கு விடுடா, காலுக்கு விடுடா, வாடா வாடா.
தாயே, ஆத்தா, என் அம்மா வந்துட்டா. கிளம்பி வாரேன்னு.
ஆத்தா, என் தம்பிக்கு வேகமா கல்யாணம் முடியணும்தா. என்ன குறை இருந்தாலும் சொல்லுத்தா.
குடுக்குறப்பா, வரத்தை குடுக்கு.
ம் ம்
நாளைக்கு இதே என் கிழவிக்கு என் கைக்கு வெள்ளி காப்படிச்சு போடு, மாலை எடுத்து போடுப்பா.
ம் ம் ஆ சரிங்க அத்தா. சரி சரி சரிங்க சரிங்கத்தா, சரிங்க.
நான் சோத்தை குடுக்குறப்பா, சோத்தை குடு, எந்திரிப்பா.
வந்துடுறேன் வந்துடுறேன்.
கையில காப்பு கொடுப்பா, கையில காப்பு கொடுப்பா.
இந்த தரேன் தரேன் தரேன்.
கசக்குதுப்பா.
ஏ என்ன பூசாரி என்ன எப்படிண்ணே என் தம்பிக்கு அருள் தந்திருக்காங்க. கல்யாணம் ஆயிருங்களே எப்படியா?
இந்த கிழவிக்கு இப்படித்தாம வெள்ளிக்கிழமை ஆனா அப்படியே சாமி வந்துருது.
ஆ
இன்னைக்கு பாரு, அது என்ன சாமின்னு உங்களுக்கு தெரிவிக்கிற பாரு. ஒரே இந்த கிழவியோட தொல்லை, மேல் குளிக்கிறது இல்ல, ஊர் பொருணி பூரா பேசிக்கிட்டு ஊர் வம்ப இழுத்துக்கிறது கிழவி.
சரிங்க. ம் என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க?
இந்த பொம்பளைக்கு தானே பொழுதுனைக்கு சாமி வரணும்.
ஆ
இன்னைக்கு பாரு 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 பாரு, இன்னைக்கு பாரு, பேசாம பேசாம என்ன செய்யறேன்னு மட்டும் பாரு.
சாமி இங்க
பொறுமை பொறுமைத்தா பொறுமை. வேப்பங்கொலை ரொம்ப கசக்குதா? வேப்பங்கொலை கசக்குதா?
ஆமாப்பா, முத்துல கொலை எப்படியும் கொடுத்துட்டேன், கசக்குது,
வேப்பங்கொலை கசக்கத்தானே செய்யும்.
ரொம்ப கசக்குதுப்பா. குடுப்பா குடுப்பா, கையில தின்று அள்ளி குடுப்பா.
திருநீரை கொடுங்க சாமி.
இந்த இன்னைக்கு பாரு, இந்த கிழவி என்ன பண்றேன்னு
என்ன சாமி? ஏ சாமி சத்தியம் சாமி நீங்க சொன்ன மாதிரி உண்மையாவே போச்சு.
பாரு. இப்ப சொல்லியிருக்கிறோம்ல சாமி.
ஆ ஆமா ஆத்தா
செஞ்சிருவோம். பேசாம என்ன இருக்கு இந்த கிழவிக்கு? இன்னைக்கு ஓடு ஓட்டம்.
ஆத்தா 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 பொறுமை ஆத்தா பொறுமை.
யாருப்பா என் கையில சூடத்தை வச்சது இன்னைக்கு?
அது தூரம் இல்லத்தா, தூரம் இல்லத்தா.
என்னைய சோதிக்கிறியா? என்னைய சோதிக்கிறியா? சுட்டுச்சுப்பா கையில.
கற்பூரம் கற்பூரம்
ஆத்தாவே நீ சோதிக்கிறியா?
கற்பூரம் தான் கற்பூரம். பொறுமை.
இந்த
போடுப்பா.
போடுங்கம்மா போடுங்கம்மா. இது என்னன்னு பாத்து, இது என்னன்னு பார்த்து சொல்லுத்தா. இது என்ன இது?
போடு. முன்னாடி எங்க பொந்துக்குள்ள ஒளிஞ்சுக்கிறக்கா? ம்.
சொல்லுதாமா
குறை இருக்குப்பா எனக்கு, எனக்கு எனக்கு குறை இருக்குப்பா.
என்ன குறைன்னு சொன்னா தானே தெரியும். இன்னைக்கு பாரு.
எனக்கு ஊருக்குள்ள அநியாயம் கூடிக்கு இருக்குப்பா.
ஆ
என்ன பக்தியெல்லாம் மறந்து பணத்தை பார்த்து ஓடிக்கு இருக்காப்பா.
ஆ ம்
காலுக்கு விழுங்கப்பா.
ஆ ஆ
ஆத்தா
எந்திரிப்பா, எந்திரியா, எந்திரிடா, எந்திரா என் மக்கா.
அது அது பட்ட பட்டம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நாளை தான் போட்டுக்கிட்டு இருக்கு. நீங்க வேற எப்படி
சொல்லுத்தா, என்னத்தா குறை?
அது என்ன சொல்லி பாருங்க, உண்மையிலே தானே.
உனக்கு நாங்க என்ன குறை வச்சோம்
பாரு, இன்னைக்கு பாரு, அது என்ன இன்னைக்கு இருந்து
சொல்லுத்தா, சொல்லு, நாங்க செய்யறோம்.
பூசாரி பூசாரி காலுக்கு விழுக மாட்டாருப்பா.
பூசாரி எப்படி காலுக்கு விழுவாங்க?
பூசை கட்டிட்டு இருக்காரு, பூசை கட்டிட்டு இருக்காரு.
அவர் பூசை கட்டிக்கிட்டு இருக்கிறாருத்தா.
என்ன சாமி?
இதுக்கு எத்தனை நாடகம் போடுறாங்க.
கால் நிக்க முடியலப்பா, அதான் உன்னை தாங்கா புடிச்சிருக்கேன்.
அப்படியா சாமி? சரி, நல்லா புடிச்சுக்கோங்க.
என்ன நீ சொன்ன உண்மையா பேரு.
வாய் கசக்குதுப்பா, தண்ணி ஒட்டுக்காங்கப்பா.
மஞ்சள் பாரு,
மஞ்சள்
ஆமாண்ணே, நீ சொன்ன மாதிரி பேரும் கேக்குது.
வேப்ப
அதனால
இந்த சாமி, இந்த சாமி.
ஊருக்கு 4 இப்படின்னு கிளம்பிருந்தேன். மிளகா பொடியை கரைச்சி கொடுத்தானே
என்னப்பா மஞ்சள் பொடி போட்டு போட்டுருக்கீங்க? ரெண்டு கருப்பட்டி இருப்பட்டி போட்டுக்கிற வேண்டியதானே.
கருப்பட்டி போட்டா பானை போடணும்.
இதெல்லாம் டேஸ்ட் தெரியுது.
ஆமா,
வேற என்னப்பா கேள்வி இருக்கு கேளுங்கப்பா.
இது என்னன்னு பார்த்து சொல்லுத்தா.
எதுப்பா
இந்த கையில ஒரு பொருள் இருக்கு,
வசமா என்ன வசமா சரியில்லாம கேக்குறானே, மாட்டி விட்டுருவானா?
உனக்கு காணிக்கையா கொண்டு வந்திருக்கோம்.
ஆத்தாளுக்காக நேர்ந்து கொண்டு வந்தது.
சாமி எழுத்து நின்று சாமி
மலையேறி பேசாம எப்படி மலையா இருக்குங்க.
என்னப்பா
கையில ஆத்தாளுக்காக ஒரு பொருள் நேர்ந்து எடுத்து வந்திருக்கு. அது என்ன பொருள்னு ஆத்தா தான் சொல்லணும்.
இந்த கையில 5 விரல் இருக்குப்பா.
இருக்கு.
ஆமாப்பா, ஆமா.
ஆமா ஆமா, உண்மைதான்.
என்னன்னப்பா
5 விரலுக்குள்ள ஒண்ணு இருக்கு.
கையில கயிறு கட்டி இருக்கப்பா, பச்சை கயிறு சிவப்பு கயிறு கட்டி இருக்கப்பா.
இருக்கு, அதெல்லாம் கரெக்ட். ஆமா ஆமா,
உண்மைதானப்பா?
உண்மைதான் உண்மைதான். அடுத்து
சொன்ன விட மாட்டேன் போலுக்கு. இது சாமி மலை ஏறிடுச்சுப்பா.
ஆத்தா பாத்துக்கிட்டே சொல்லுது.
என்னைய பார்த்து
பாத்தீங்களா மக்களே, சில பேருக்கு அப்படித்தான் உண்மையா உணர்றவங்க, இறைவனை உணர்றவங்க இருக்காங்க. சில பேர் என்ன நம்ம செய்யறோம்னு தெரியாமவும் அப்படியே உன் கூட்டத்துல நமக்கு வாய்க்கு வந்து ஒரு வார்த்தைகளை கூறிட்டு அது தன்னையும் உணர விடாம மத்தவங்களுக்கும் அதுக்கான பரிசுத்தமான செயலை புரிய வைக்காம.
ஆமா, நிறைய ஊர்ல அப்படித்தான் இருக்கு.
ஆமா,
நிறைய ஊர்ல வந்து அது ஒரு பெரிய பகுமானமா நினைக்கிறாங்க. அது ஒரு ஏதோ பெரிய அவார்டு கொடுக்குற மாதிரி நினைக்கிறாங்க. தெய்வத்து பேரை சொல்லி ஆடுறது, சும்மா பொய் வேஷம் போட்டு ஆடுறது, இதே நிலைமை தாங்க நம்ம மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலுக்கு போகும்போது இந்த நிலைமை நடந்தது. சும்மா ஆடுறது, உண்மையான அம்மா ஆட்டம் போட சொல்லி ஆட்டம் போடுறவங்க சும்மா நீங்க டான்ஸ் ஆடி செப்பரேட்டா வண்டி பிடிச்சு போய் ஆடுங்க பண்ணுங்க. அதான் ரொம்ப சக்தியான ஒரு எல்லை. என்ன அது வந்து கவனத்தை திருப்பிடுச்சு. அன்னைக்கு வந்து கவனத்தை திருப்பி, அதுக்காக சாமி குத்தமெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நம்ம எல்லாம் பக்தர்களோட மேல தப்பு தான், ஒரு பக்தர் மேல தப்பு தான். சும்மா பொய்யான சாமி ஆடாதீங்க. அது வந்து உங்க நீங்க நினைக்கிறீங்க அது நல்லதுன்னு, அது நம்ம குடும்பத்தவே அழிச்சு விட்டுரும், குடும்பத்தவே அழிச்சு விட்டுரும். நீங்க நினைக்கிறீங்க சாமி பேரை சொல்லி ஏமாத்துறது, இந்த மாலை எடுத்து போடு, கொலையை போடு சொல்றதுக்குள்ள ஈன்றதுக்குள்ள சாமி ஆடிடுவாங்க. அப்படின்னா தப்பு. அவங்க நினைப்பு அது ஏதோ பெருசா பெரிய ஏதோ அவார்டு கொடுக்குற மாதிரி நினைக்கிறீங்க. அப்படி நினைக்காதீங்க. எந்த சாமி வந்து ஆடி பாடி பொய்யா சொல்லி வர சொல்ல, உண்மையா நாலு பேருக்கு உதவுங்க, உண்மையா இருங்க, அன்பா இருங்க, எல்லாருக்கிட்டையும் அன்பா இருங்க. தெய்வம் நம்ம கூட துணை இருக்கு. இந்த பொய்யான சாமி ஆடுறவங்க பாருங்க, அதுக்கு தாங்க இந்த பதிவு. யாரும் தப்பா எடுத்துக்க.
இல்ல இறைவனுக்கு ஆடுனா தான் பிடிக்கும் அப்படின்னு சிவனுக்கு சொல்றாங்க இல்லையா?
ஆமா, அதான் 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 உண்மைதான், உண்மைதான், உண்மை.
அது உண்மைதானே? அது உண்மைதானே?
அது உண்மையில அவர் வந்து உணர்ந்து நம்ம மேல இறங்கி ஆடுனா ஆடுங்க. சும்மா அவ சாமி பேரை சொல்லி பொய்யா ஆடாதீங்க. ஆமா, அது வந்து தப்புங்க. அது நீங்க நினைக்கிறது இப்போதைக்கு நல்லா இருக்கும், அது பின்னுக்கு நமக்கு ரொம்ப பாதிக்க, அது நம்மளை பின்னாடி ரொம்ப பாதிக்குங்க. தயவு செய்து பொய்யா சாமி ஆடாதீங்க. இப்படி கோயில் வளர்த்துக்கு போறவங்க உண்மையா போய் பக்தியா போடுங்க. சும்மா போய் சினிமா பாட்டை போட்டு ஆடுறது, ஜோடி ஜோடி ஆடுறது, அதெல்லாம் தப்புங்க. அதெல்லாம் ரொம்ப மகா தப்பு. உண்மையா பக்தியை நல்லா விரதம் இருந்து நல்லா அமைதியா போயிட்டு, தெய்வத்துக்கு தேவை அமைதி தாங்க, ஆட்டம் பாட்டம் கிடையாது. அமைதியா போய் வழிபட்டுட்டு வாங்க. அந்த கோயிலும் போய் பார்த்தா பார்த்தா எந்த இடத்துல பார்த்து உருள்றது, எந்த இடத்துல பார்த்தாலும் இது பண்றது, அது மத்தவங்களுக்கு டிஸ்டர்பா இருக்குங்க. அதெல்லாம் அப்படிலாம் பண்ணாதீங்க. அமைதியா போய் அம்மனை போய் வழிபட்டுட்டு வாங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் அமைதியா போயிட்டு வழிபட்டுட்டு வாங்க. அங்க போய் குங்குமத்தை அந்த இடத்துல கொட்டி வைக்கிறது, விபூதி இந்த இடத்துல கொட்டி வைக்கிறது, வேஸ்ட் பொருள் எங்கேயாவது கண்ட இடத்துல வேஸ்ட் பொருள் போட்டீங்கன்னு வைங்க, நீங்க 7 ஜென்மத்துக்கு அந்த பாவத்தை தீர்க்கணுங்க. நீங்க சாதாரண நினைக்கிறீங்க கோயில் குளத்துல போய் குப்பையை போடுறது, வேஸ்ட் போடுறது, அப்படி போடாதீங்க. அதுக்குன்னு வேஸ்ட் கூட வச்சிருப்பாங்க, அதுல போய் போடுங்க, கண்ட இடத்துல போடாதீங்க. அதே மாதிரி பிரசாதம் வாங்குற இடத்துல, அன்ன பிரசாதம் வாங்குற இடத்துல போய் முண்டி முண்டி போறது, கூட்டத்துக்குள்ள சண்டை போட்டு போறது, அதுல சாப்பிட்டு பிரயோஜனமே இல்லைங்க. வரிசையா போய் சாப்பிடுங்க, வரிசையா வாங்க, சண்டை போடாதீங்க. வயசானவங்க இருப்பாங்க, குழந்தைய வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாம் கஷ்டத்தை கொடுக்காம நல்லபடியா வரிசை சாப்பாடு தானுங்க, பிரசாதம் தானே. ஏன் இவ்வளவு அவஸ்தைப்பட்டு போய் அடிச்சு புடிச்சு மல்லு கட்டி, அப்ப இந்த அன்னைக்கெல்லாம் பாத்தீங்க திருப்பதிக்கு எத்தனை பேர் செத்து போயிட்டாங்க. அப்படிலாம் பண்ணாதீங்க தயவு செய்து. அந்த குடும்பம் எதுக்காக சொல்லுங்க.
தயவு செய்து உண்மையான பக்தியா போய் அன்பா போய் ஒழுக்கமா போய் ஒழுக்கமா சாமி கும்பிட்டு வாங்க. உங்களுக்கு கடவுளோட அருள் கண்டிப்பா கிடைக்குங்க. நீங்க கடவுளுக்கு கோயிலுக்கு போகாட்டி கூட பரவாயில்ல, நீங்க வீட்டுல ஒரு எந்த கடவுளும் கோவிக்க மாட்டாரு. போய்கிட்டு இந்த ஆட்டம் போடுறது, சும்மா அந்த அங்க வேஸ்ட போடுறது, இங்க வேஸ்ட போடுறது, ஊர் வீட்டு பொருளெல்லாம் பேசுறது, கோயிலுக்கு போகும்போது ஊர் வீட்டு பொருளெல்லாம் பேசுறது, அதெல்லாம் தப்புங்க. தயவு செய்து உங்களை கையா உங்க காலை நான் தொட்டு கும்பிடுறேன். நீங்க தயவு செய்து அப்படியெல்லாம் பண்ணாம போய் கோயிலுக்கு போனா நல்லா சுத்தமா அவங்களுக்கு நம்ம சப்போர்ட்டா இருக்கணும், அன்பா இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா போய் சாமி கும்பிட்டு வாங்க. தேவையில்லாம இந்த பகுமானத்துக்காக வெத்தி பந்தா காட்டுறதுக்காக ஆடுறதை நிப்பாட்டிடுங்க. நன்றி, வணக்கங்க.
கோயிலுக்கு ரொம்ப அமைதியா போய் வாங்க, மனம் ரொம்ப சுத்தமா இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா, சுத்தமா இருக்கணும், அமைதியா இருக்கணும், போயிட்டு வரணும். அதான் கோயில். கோயில் நம்ம அமைதியை தேடி போறோங்க. அங்கேயும் போய் கண்ட இடத்துல தடை வைக்கிறது, கண்ட இடத்துல விபூதியை தடை வைக்கிறது, அப்புறம் லாபம் சுபம் எழுதி வைக்கிறது, பேர் எழுதி வைக்கிறது, அதெல்லாம் தப்புங்க. யாரோ ஒருத்தர் கயிறை பூரா கழட்டி கட்டி வைக்கிறது, இந்த பழைய போட்டா சாமி போட்டாலும் கொண்டு போய் அங்க மரத்துக்கடியில போட்டு வாருது.
கயிறை அப்புறம் கழட்டி கழட்டி கட்டி.
அந்த அதே மாதிரி நிறைய இடத்துல அப்படி பாத்திருக்கேன். அப்படிலாம் போடாதீங்க தயவு செய்து. அது உங்களுக்கு பாவத்தை தான் சேர்க்கும், பாவத்தை தான் சேர்க்கும். தயவு செய்து அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. சுத்தம் தாங்க கோயில். நம்ம மனசும் சுத்தமா இருக்கணும், கோயிலும் சுத்தமா இருக்கணுங்க. நன்றிங்க எல்லாரும், நன்றி. பாய் சொல்லுங்க எல்லாரும். பாய்.